மேஷராசி நண்பர்களே, இரும்பு சம்பந்தப்பட்ட இல்லை உணவு சம்பந்தப்பட்ட நீங்க வேலை வைக்கணும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். தொழிலில் வந்து லாபம் நல்லா கிடைக்கும். இன்னைக்குள்ள நேரம் நீல நிறம். ரிஷபராசி நண்பர்களே, இன்னைக்கு புதுசா ரிலேஷன்ஷிப் வந்து உருவாக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிருந்தீங்கன்னா சேரதுக்கான கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்குள்ள நேரம் பிங்க். மிதுன ராசி நண்பர்களே, எதுவாக இருந்தாலும் நீங்க கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றது வந்து நல்லது. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் ஏன்னா சின்ன சின்ன சங்கடங்கள் அது வந்து ஆனா சரியாயிரும். பொறுமையானாலே நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நேரம் கருப்பு நிறம். கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க அமைதியா இருங்க, காமா இருங்க, கோவத்தை குறைச்சிக்கோங்க. ஆனா நீங்க தொழில் பண்ணிட்டீங்கன்னா அதுல நல்ல லாபம் வரும். இன்னைக்குள்ள நிறம் சாம்பல் நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு சின்ன சின்ன சண்டைகள் எல்லாம் வரதுக்கான வந்து வாய்ப்பு இருக்கு. நீங்க இப்ப கம்பி பற்ற அது மட்டும் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து நாள் நல்லா இருக்கும். அதே மட்டும் தினக்கூலியா இருக்கீங்கன்னா உங்களுக்கு நாள் நல்லா நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் ரோஸ் நிறம். நண்பர்களே, இன்னைக்கு சனி சந்திரன் ரெண்டா ரெண்டுமே வந்து ஒரே வீட்டுல இருக்கு. அதனால சுய ஒழுக்கமா இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புனா இல்லை. இன்னைக்கு தன லாபம் அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்குள்ள நேரம் ராசி நண்பர்களே, நீங்களே நீங்க ரூல்ஸை வந்து மீறுவீங்க. இந்த ரூல்ஸ் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி வாக்கம் வீட்டுல எதுவும் சொந்த பந்தங்கள் மூலமா ஒரு பிரச்சனை எல்லாம் வரக்கான வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நேரம் சிவப்பு நிறம். ராசி நண்பர்களே, இன்னைக்கு அடுத்தவங்களை பத்தி யாராச்சும் குறை சொல்லிட்டே இருப்பீங்க. இவர் அப்படி இருக்காரு, அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இதை சொல்றாங்க, அவங்க அதை பண்ண சொல்றாங்க, எனக்கு இது பிடிக்கல, அவங்க சொல்ற தப்பு, அடுத்து குறை சொல்றீங்க, அதை மட்டும் குறைச்சிட்டா நல்லா இருக்கும். எல்லா நேரம் ராசி நண்பர்களை, கெட்ட பழக்கம், தீமையான விஷயங்கள் அதுக்குன்னா நீங்க பணம் கொடுத்து வாங்க மாட்டோம். அந்த இது வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு இருக்கும். ஆனா வந்து பணம் புழக்கம் தாராளமா இருக்கும். இன்னைக்குள்ள நேரம் ஆரஞ்சு. முதல்ல ராசி நண்பர்களே, வாழ்க்கையில எல்லாம் ஸ்லோவா போகணும்னு நினைப்பீங்க. ஆனா எல்லாம் கரெக்டாக நல்லபடியாக வந்து போகும். உங்கள்கிட்ட கொஞ்சம் புரிதல் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அவங்களுக்குள்ள ஏதாவது சின்ன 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 சண்டைகள் வந்து அதெல்லாம் சரியாக ஆனா அந்த வாய்ப்பு இருக்கு. இன்னைக்குள்ள நிறம் காவி நிறம். கும்பராசி நண்பர்களே, இன்னைக்கு செலவுங்கிறது இருக்கும். கால் பாதத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கோபத்தை வச்சுட்டா நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நேரம் வெள்ளை நிறம். மீன ராசி நண்பர்களே, நீங்க பேச்சுல வந்து கவனமா இருக்கணும். ஏன்னா செவ்வாயும் ராகுவும் ஒண்ணா இருக்கு. அதனால நீங்க வந்து பேச்சுல வந்து கவனமா இருக்கணும். சொல்லதை கரெக்டா சொல்லணும். ஆனா நீங்க நினைக்கிறத அப்படியே நடக்கும். இன்னைக்குள்ள நேரம் ஆரஞ்சு நிறம். நன்றி.